தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த விஜய் இருக்கான்ல, விஜய் ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்கான்ல திராவிடன், ஆந்திராவில இருந்து மஞ்சப்பை தூக்கிட்டு வந்தான்ல ஓங்கோல்ல இருந்து, அவங்களோட நம்பர் ஒன்னா போய் பேசுறான் வாக்குறுதியில. எல்லாத்துக்கும் வீடு, எல்லாத்துக்கும் காரு, எல்லாத்துக்கும் பைக் அப்படிங்கிறான். எவ்வளவு பொய் பேசுறான் பாரு. எவ்வளவு ஒன்னா நம்பர் டுபாக்கூர் பொய் பேசுறான் பாரு. இவனுக்கு எல்லாத்துக்குமே இவன் கார் வாங்கி கொடுத்துருவானா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பைக் வாங்கி கொடுத்துருவானா? எல்லாத்துக்குமே வீடு கட்டி கொடுத்துருவானா? சொல்லும் பார்க்கலாம். எத்தா பெரிய அயோக்கிய போய் பேசுறான் பாரு இவன். மக்களுக்காக இந்த 1.5 வருஷம் அரசியல் ஆரம்பிச்சு மக்களுக்காக ஒரு போராட்டம் எடுத்திருக்கிறியா நீ? உன்னை எப்படி நம்பி நாங்கள் ஓட்டு போடுறது? தமிழர் எங்களுக்காக நீ எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற சொல்லு, சொல்லு பார்க்கல. எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிற இந்த 1.5 வருஷத்துல? நேராக ஃப்ளைட்டில் வருவாராமா, ரோடு ஷோ காமிப்பாராமா, 26ல் சிஎம் ஆமா. மக்களுக்காக என்னடா வேலை செஞ்சிருக்கிறேன்னு நான் கேட்குறேன். என்ன வேலை செஞ்சிருக்கிற? எத்தனை களப்பணி போராட்டம் நீ எடுத்திருக்கிற சொல்லு பார்க்கலாம். என்னடா வர்றவன் இந்த தமிழ்நாட்டில் என்ன திறந்து விடு நாய் வீடாடா இது? வர்றவன் எல்லாமே சும்மா தமிழ் மக்களை ஏமாத்தி ஏமாத்தி பொய் பேசி பொய் பேசி ஆட்சி பிடிக்கிறதுக்கு எத்தனை பேர் போராட்டம் எடுத்திருக்காரு மக்களுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, எத்தனை போராட்டம் நீ எடுத்திருக்க நீ சொல்லு. அது ஃபர்ஸ்ட் நீ சொல்லு. உன்ன மாதிரி அயோக்கிய பையனுங்க நாட்டில் இருக்கனால தாண்டா நிறையா பேர் இங்கே வந்து பொய்யான வாக்குறுதி கொடுத்து இங்கே மக்கள் நான் கிட்ட பொய்யான வாக்குறுதி கொடுக்கறது. அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், இதை ஒரு மயிரும் செய்ய முடியாது நீ வந்தா. எனக்கு தெரியும் நீ செய்ய மாட்ட. மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாதவன் 41 பேர் இறக்கும்போது மயிரா போச்சு நீ பாட்டுக்கு திரும்பி பார்க்காம போனவன், மக்கள் 41 பேர் இறக்கும்போது போய் ஸ்பாட்ல நின்று ஓடி போய் நான் இங்கே ஹெல்ப் பண்ணியிருந்தா உன்னை தலையில வச்சு இன்னைக்கு கொண்டாடலாம். நீ அது மாதிரி பண்ணல. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பரந்தூர் வர சொல்ற நீ. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உன் இடத்துல வர சொல்ற நீ. என்ன வந்து அங்க சந்திங்கிற, உன்னை ஓட்டு போட்டுட்டு ஜெயிக்க வச்சுட்டு நான் அங்க வந்து உன்னை சந்திக்கிறதா? உங்களை போல திருடர்களை ஒழிக்க வேணும்டா, அப்பதான்டா இந்த நாடே நல்லா இருக்கும்.